அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து சோலாரில் வேலை செய்கிற camera, 4G SIM camera. 4G சிம்மை போட்டு கேமராக்குள்ளே 4G சிம்மை போட்டால் டேட்டா போடணும். டேட்டா போட்டுட்டு நீங்கள் வந்து சோலார் பேனலில் கனெக்ட் பண்ணி போட்டு நீங்கள் பார்க்கலாம். அப்போ இதுக்கு வந்து பவர் அது ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் உங்களோட ஃபோனில் கனெக்ட் பண்ணி நீங்கள் எங்கே இருந்தும் பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து ரொட்டேட்டபிள் கேமரா. அப்போ இந்த கேமரா வந்து உங்களுக்கு தோட்டங்கள் மற்றது வேறு இடங்களுக்கு, கரண்ட் இல்லாத பவர் இல்லாத இடங்களுக்கு வந்து இந்த கேமரா வந்து கனெக்ட் பண்ணலாம். கேமரா இது வந்து ஹிக்விஷன் ஈஸ்விஸ் பிராண்டில் வர சோலார் கேமரா, 2 வருஷம் வாரண்டி. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நான் ஸ்டாப் சோலார் பவர் கிடக்கு. சோலார் பவர் உங்களுக்கு பேனல்லேருந்து வந்து கொண்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியும், இந்த கேமராவில் வந்து EZVIZ smart home solar battery camera இருக்குது. சோலார் பேனலும் பேட்டரியும் இருக்குது கேமராவில். அப்போ இது வந்து நீங்கள் எங்கேயும் கரண்ட் இல்லாத இடங்கள் அதில் போடலாம். சிம் போட்டால் ஓகே. இது கேமராவுக்கு இது டைப் சியில் தான் வரும். பின் வந்து 2K resolution 4 MB வரும். ஆட்டோ ஸ்மார்ட் ட்ராக்கிங் இருக்குது, 360 இருக்குது. 6.2 watt solar panel இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகி இருக்குது இந்த பாக்ஸில். இந்த பாக்ஸில் நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறோம். நாங்கள் வந்து ஒரு ஜாட் ஒன்றுக்கு போட்டு வந்தாங்க. அப்போ இதில் வந்து பவர் இல்லாமல் நாங்கள் இதில் சிம்மை போட்டு இதை கனெக்ட் பண்ண போகிறோம். இதை நாங்கள் இப்போ அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறோம் கேமராக்கள் உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம். இதில் இந்த கேமராவில் இதான் இந்த ப்ராக்கெட். இந்த ப்ராக்கெட்டை வந்து முதல்ல நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு இந்த கேமரா வந்து இதுக்கு கொண்டே லாக் பண்ணி விட்டால் சரி. இதை லாக் பண்ணி விட்டால் சரி. இப்படி தான் இந்த கேமராவுக்கு ஒரு ப்ராக்கெட்டும் வந்திருக்கு. அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். இதுக்கு வேணுமெண்டா நீங்கள் இப்போ ஒரு 1 ஃபீட்டுக்கு ஸ்டாண்ட் வேணுமெண்டா இதை கொண்டு ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணி போட்டு நீங்கள் வெளியில் எடுத்து இந்த கேமராவை நீங்கள் பூட்டலாம். தெரியும், இந்த ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வந்திருக்கு பேனலுக்கு, சோலார் பேனலுக்கு. இந்த ஸ்டாண்ட் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணுறது. இதில் பின்னுக்கு இதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வரும். மற்றது இது வந்து பேட்டரிக்கு சார்ஜ் போடுறது. கரண்டில் கொடுத்து நீங்கள் அடாப்டர் ஒன்று போட்டு இதுக்கு சார்ஜ் போட்டு கொள்ளலாம். அதுக்கும் வந்திருக்கு, ஒரு கேபிளும் வந்திருக்கு. இதில் வந்து சிம் போடுறதும் இருக்குது, SD card போடுறதும் இருக்குது. இதில் எங்கள்கிட்ட ஒரு சிம் ஒன்று இருக்குது. இதுவும் போட்டு மெமரி கார்டும் இதுக்கு போடணும். அடிஷனலாக ஒரு மெமரி கார்டு ஒன்று போடணும். நீங்கள் 128 போடலாம், 256 போடலாம், 256 போடலாம், எதுனாலும் போடலாம். இதில் மெமரி கார்டு ஒன்று இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ரெக்கார்ட் ஆகும். சிம் போட்டு சிம்முக்கு டேட்டா போடணும். சிம்முக்கு டேட்டா போட்டால் தான் ரெக்கார்டிங் வந்து உங்களுக்கு ஃபோனில் பார்க்கலாம். உங்களுக்கு ரெக்கார்டிங்க்கு SD card போடணும். உங்களுக்கு ஃபோன் வியூவுக்கு வந்து சிம் போடணும்.
இதில் நாங்கள் இப்போ சிம் போடுறோம். சிம்மை போட்டுட்டு அடுத்தது SD card போட போகிறோம். சிம் போடக்கு அதுன்ற அந்த வளம் வந்து பார்த்து போடணும் முதல்ல. அடுத்து நாங்கள் SD கார்டை போடுறோம். SD card பக்கத்தில் போடுறது, சிம்முக்கு பக்கத்தில் போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த முதல்ல அந்த இதை கலட்டி வச்சிருக்கணும். சொக்கெட்டை கலட்டி போட்டு திருப்ப அதுன்ற கெப்பை வந்து நீங்கள் மூடி விடணும். முதல்ல ஆணி இறுக்கி போட்டு மூடி விடணும். இந்த கேமரா வாட்டர் ப்ரூஃப் தான். நான் அது வடிவாக இறுக்கி மூடாம விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள தண்ணி போயிடும். அப்போ தண்ணி போனால் அது வந்து புரண்டிக்கு. இதில் வந்து நாங்கள் வந்து EZVIZ ஆப்பில் வந்து கேமரா ஆட் பண்ண போகிறோம். ஆட் டிவைஸில் போனீங்கன்னா கேமராவுக்கு பின்னுக்கு QR code இருக்குது. அதை ஸ்கேன் பண்ணி போட்டு அதில் கேமராண்ட ஃபோட்டோ ஒன்று காட்டும், உங்களோட மாடல் நம்பர் காட்டும். அதை நீங்கள் நெக்ஸ்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டை கொடுத்து போட்டு அது வந்து கொஞ்ச நேரம் லோட் ஆகிக்கிட்டு இருக்கும். அது உங்களோட கேமரா சிம் எடுக்கும் வரையும் கனெக்ட் ஆகிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அப்படி ஒரு ஸ்க்ரீன் ஒன்று வரும். ஓகே, இது இப்போ கேமரா வந்து உங்களுக்கு எடுத்துட்டுது. இல்லை டேட் ஃபார்மேட் எல்லாத்தையும் பார்த்து எங்களோட கொழும்பு அதில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் இருக்கும். அதில் செக் பண்ணி போட்டு டேட் ஃபார்மேட் இருக்குது, அதையும் பார்த்துட்டீங்கன்னா அதையும் ஓகேயா பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு பிறகு நெக்ஸ்ட்டாக கொடுங்களா. நெக்ஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பாஸ்வேர்ட் கேட்கும். 8 தொடக்கம் 16 லெட்டர் நம்பர் எல்லாம் கலந்து கொடுக்கணும். பாஸ்வேர்டை வழியாக ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணி போட்டு நெக்ஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் வந்து எனேபிள் பண்ணியிருக்கும். அடுத்த கேமரான ஸ்டிக்கரை உரிச்சு விடணும். அதில் முன்னுக்கு லென்ஸில் இருக்கிறது. இதில் வந்து 4 மூட் காட்டும். இல்லை பவர் சேவிங் மூட்டில் விட்டீங்கன்னா நல்லது. இன்னும் இல்லை ஒவ்வொரு மூட்டுக்கும் என்ன மாதிரி என்று டிஸ்கிரிப்ஷன் அதில் இருக்குது, விளக்கமாக இருக்குது. அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் நீங்கள் ஒவ்வொரு மூட்டும் என்ன பேட்டரி சேவ் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு மூட்டு இருக்கு. இது கேமரா டிபக்ன்றது சொல்லி, இது கேமராக்கு முன்னுக்கு நீங்கள் வந்து ஸ்டார்ட் டிபக் இங்கே கொடுத்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவு தூரத்துக்கு உங்களை டிடெக்ஷன் எடுக்குதுன்றதை செட் பண்ணி விடலாம். அதில் லோ இருக்கு, மீடியம் இருக்கு, ஹை இருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி அந்த கேமரா வந்து முன்னுக்கு வர ஹியூமனை டிடெக்ட் பண்ணுதுன்றதை நீங்கள் அந்த ஸ்டார்ட் டிபக்கிங் இருக்கு, அதை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து செக் பண்ணி நீங்கள் உங்களை கொள்ளலாம் கேமராக்கு முன்னால் நின்று. அடுத்த கேமரா ஆட் பண்ணி போட்டு இந்த ஸ்டார்ட் ஃப்ரீ ரயில கிளிக் பண்ணாதீங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட டேட்டா எல்லாம் கிளவுட்டுக்கு போகும். பிறகு வந்து டேட்டா எல்லாம் உடனே வெட்டி தள்ளும். அப்போ அதால பார்த்து கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு கிளவுட் வேணுமெண்டா கொடுங்க, இல்லாட்டி கொடுக்காதீங்க. இப்போ கேமரா டிவைஸ் வந்துட்டு இப்போ கேமராவில் வந்து இப்போ இதில் ஏற்கனவே SD card போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதில் இன்ஸ்டால் பண்ண கேட்கும். உங்கள்கிட்ட இருக்கிற SD கார்டை வந்து முதல்ல வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ண பிறகு பிறகு கேமராவை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு மொபைலில் பார்க்கலாம். எல்லாம் செட்டப்பும் செய்து போட்டு நீங்கள் வந்து கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறது நல்ல முதல்ல. ஏன்னா மேலே இருந்து மெமரி கார்டு சிம் எல்லாம் போட இயலாது. அப்போ கேமராவை இப்படி உயரமான இடத்துல நீங்கள் பூட்டலாம். கூடுதலாக ஒரு 12 அடி 15 அடி மாதிரி பூட்டலாம். ஆகாரம் உயர்த்தி கொண்டு போகக்கூடாது. 10 தொடக்கம் 12 அடி எப்பவுமே சரியா இருக்கும். அதை விட இன்னும் உயரம் ஒரு 15 அடி ஓகேயா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது கேமராண்டு வியூ வந்து இப்போ ஃபோன் மொபைல் வியூல இப்படித்தான் இருக்கும். இதுல வந்து நாங்கள் கேமரா வந்து நாங்கள் எங்களை தேவைக்கேற்ற மாதிரியும் ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். இதுல பிடி செட்டை கிளிக் பண்ணி இந்த வியூல பிடி செட் ஜாய்ஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி நாங்கள் எல்லா பக்கமுமே கேமரா வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். கேமரா வந்து திரும்பும் எல்லா பக்கமும். அதெல்லாம் இஞ்சால பக்கம் திருப்பினா இஞ்சால திரும்பும், அங்கால பக்கம் திருப்பினா அங்கால திரும்பும். இது வந்து 3 MB குவாலிட்டியில இந்த கேமரா வந்து வரும். வந்து சார்ஜ் ஆப்ஷன் எல்லாமே இதுல உங்களுக்கு மேல டிஸ்பிளேல காட்டும். இல்லை எவ்வளவு விதம்.
கேமரா வந்து நீங்கள் வழமைய மாதிரி எங்களோட நெல்லியடி ஷோரூம் டவுனுக்கு இருக்குது, அதுலேயும் எடுக்கலாம், ஜெப்னா ஷோரூம்லேயும் எடுக்கலாம். 2 வருஷம் வாரண்டியோட வரும். உங்களோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து கீழே நம்பர் போட்டிருக்கிறோம், அதில் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் 2 வருஷம் வாரண்டியோட. அடுத்தது வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து இன்னொரு புது ப்ராடக்டை போடுவோம். நீங்கள் தொடர்ச்சியாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புதுசு புதுசாக வர வீடியோ நீங்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக எங்களோட வீடியோவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற உங்களுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த காணொலியில் நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.